வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு 3.5 ஏக்கர் நிலம் உனக்கு பெரியகுளத்தில் முருகமலை பக்கத்தில் விற்க இது வந்து இந்த சொத்து இருக்குது. ஒரு போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது. அந்த சர்வீஸ் வந்து பணம் கட்டுற சர்வீஸ். வீடு ரெண்டு வீடு இருக்குது, சின்ன சின்ன வீடுக்கு ஆட்டோ தொட்டி இருக்குது. இந்த 3 ஏக்கரில் இதுதான் ரோடு பேஸு. 3.5 ஏக்கரில் அந்த 1.5 ஏக்கர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓடப்பெரம்போக்கு. அதுக்கு அந்த பெரம்போக்கெல்லாம் அந்த தென்னை மரங்கள் இருக்குது. ரோடு பேஸு நல்லா இருக்குது. முன்னாடி கேட் வசதி எல்லாம் இருக்குது. இப்போ நிலத்துக்குள்ளே போகிறோம். இது வந்து தேனி மாவட்ட சொத்து, பெரியகுளத்துக்குள்ளே முருகமலை பக்கத்தில் இருக்குது. இப்போ கொஞ்சம் கண்டு வளர்ந்துருக்கு அன்றைக்கி வந்த விட. இப்போ எந்திரிச்சிருக்கு. ஒரு அடி தூக்கம் தெரியுதுங்களா? அன்றைக்கி சின்ன கண்டா இருந்துச்சு தெரியுமா? இதுலேருந்து நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். தெரியுதா? இந்த சொத்து நிற்காது, போயிடும். இந்த ஓடப்பெரம்போக்கு 1.5 ஏக்கர் முன்னாடி இருக்குது. அதில் எல்லாம் ஒரு தென்னை மரங்களை வச்சு வளர்த்துருக்காங்க. எலுமிச்சம்பழம் மரங்கள் நிறையா வச்சுருக்காங்க. 2 ஏக்கர் பட்டா இருக்குது. அதில் இருக்க வீடுகளெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 60 லட்சம் அடக்க விலையாக கேட்குறாங்க. ஒரு இது பூரா முடிஞ்சு தான் ஓடப்பெரம்போக்கு முன்னாடியே ரோடு பேஸு பூரா வேலி போட்டு கரெக்டாக வச்சுருக்காங்க. இப்போ நிலத்துக்குள்ளே தான் போகிறோம். தென்னை மரங்கள்லாம் இருக்குது. இனி பட்டாவுக்கு ஏறப்போகிறோம். எல்லாக்கா அவங்க 1.5 ஏக்கர் பெரம்போக்கும் 2 ஏக்கர் பட்டாவும் சேர்ந்து 3.5 ஏக்கரையும் கொடுத்துருக்காங்க. அது வடக்க விலை, வீடெல்லாம் வாசல் எல்லாம் சொல்கிறாங்க அடக்க விலையா. இதோட பீம சொத்து அது முடிஞ்சு போச்சு. இனி போகிறது பட்டா. ஒரு தண்ணி தொட்டி இதுதான். இப்போ நிலத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். போர் இருக்குது, இதுதான் போரு. இந்த சர்வீஸ் வந்து பணம் கட்டுற சர்வீஸ். தக்கல்ல எழுதி போட்டிருக்காங்க, வந்துடும். வீட்டுக்கு வர போகிறோம்.
ஆடு, ஒரு ஆடு வளர்க்குற வீடு இருக்குது, ரெண்டு வீடு இருக்குது. அந்த வீடு குடியிருந்துக்கெல்லாம் அளவான வீடுங்க தான். நாய்க்குட்டி எல்லாம் இருக்குது. கோழி செட்டு இருக்குது. கோழி செட்டு. அது ஆட்டு பண்ணை. அளவாக ஒரு 50 ஆடு வைக்கலாம். Latrine bathroom, labour house, labour house மூணு. அடக்க விலை 60 லட்சம் கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். வேணுங்கிறவங்க 9865742067ங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நல்ல முறையில் முடித்து தரோம். வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.